நாகப்பட்டினம் அகழித்திடலில் தமிழ்நாடு நூத்தி எட்டு தொழிலாளர் நலசங்கம் நலசங்கமும் அரசு மருத்துவமனை தூய்மை பணியாளர்கள் சங்கமும் இணைந்து நடத்தும் வருடாந்திர ஓய்வூதியத்தை பதினாறு விழுக்காடு வழங்கிட கோரி நடைபெறும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெகு நேர்த்தியாக நடத்தி கொண்டிருக்கின்ற நூற்றி எட்டு தொழிலாளர் நண்பர்களே, இந்த நிகழ்விற்கு பெருந்திரளாக வந்திருக்கின்ற சுய தொழிலாளர் சங்க உறுப்பினர்களே, இந்த நிகழ்விற்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளே, இந்த நிகழ்வை அரசின் கவனத்திற்கும் இந்த நமது நாட்டின் மக்களுக்கும் எடுத்து செல்வதற்காக வந்திருக்கின்ற பத்திரிகை துறை நண்பர்களே மற்றும் இப்போராட்டம் வெல்ல கைகொடுத்துள்ள விடுதலை சிறுத்தை கட்சிகளின் மாவட்ட செயலாளர் அன்பு நண்பர் அருள்செல்வன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். வெயிலோ புயலோ கனமழையோ கொரோனா தொற்றோ மக்களுக்கு ஆபத்தோ இதய துடிப்போ எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் எந்த விடுப்பும் எடுக்காம தீபாவளியோ பொங்கலோ வீட்டுல குடும்ப நிகழ்வோ விசேஷமோ எதா இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு மக்கள் பணியை ஆற்றிட்டு இருக்கிறது வந்து நூத்தி எட்டு தொழிலாளர்கள் சங்கம் தான். அவங்களோட நிலைமையை பாருங்க. உயிரை காவல் செய்வது என்பது ஒரு இறைவனுக்கு சமமான பணி, கடவுள் பணி. அந்த கடவுள் பணியை இந்த நூத்தி எட்டு தொழிலாளர் சங்கம் செய்யறாங்க. அதான் நிதர்சனமான உண்மை. அவங்க நிலைமையை பாருங்க. ஊதிய உயர்வை கொடு கொடு அப்படின்னு ஆண்டு ஆண்டு வருடா வருடம் இப்படி அரசுகிட்ட இன்னும் கெஞ்ச வேண்டியதா இருக்கு. உலக தொழிலாளர் தொழிலாளர் சங்க விதி சொல்லுது, ஒரு ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தான் வேலை. ஆனா இவங்க பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்கறாங்க. இவங்களுக்கு அகவையில படி இல்லை, வருடா வருடம் சம்பள உயர்வும் இல்லை. இந்த கொடுமையை போய் எங்க போய் சொல்றது? இந்த நாட்டுல சாராயம் விற்கிறவன் அரசு அதிகாரியா இருக்கான். ஆனா அந்த உயிரை காக்கக்கூடிய நூத்தி எட்டு தொழிலாளர்கள் தனியார் தொழிலாளியா இருக்காங்க. அவங்களுக்கு மற்ற தொழிலாளர்கள் கிடைக்கக்கூடிய எந்த சலுகையும் இல்லை. ஓய்வூதிய சலுகை இல்ல, பி எஃப் இல்ல, பணம் பிடித்தா போனஸ் இல்ல. இந்த குடும்பம் போய் எங்க சொல்றது? மருத்துவமனைக்கு போனாதான் மருத்துவர் கலந்து கொண்டாரு. ஆனா மருத்துவமனை கொண்டு போகணும்ல. ஒரு பாதிக்கப்பட்டவரை அறிந்து தெரிந்து உடனே மருத்துவமனை கொண்டு வர செயலை யார் செய்றார்? இந்த நூத்தி எட்டு தொழிலாளர்கள் செய்றாங்க. அவங்க வாழ்வு நலமா இருக்கணுமா இல்லையா? இப்படி அரசுகிட்ட கெஞ்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு என் குடும்பம் இப்படி நிக்குது நிக்குது நிக்குதுன்னு ஆண்டு ஆண்டு இப்படி கெஞ்சிட்டு இருந்தோம்னா இது அசிங்கம் இல்லையா? இதை கூட செய்யலாமா? அந்த திராவிட மாடல் அரசு இந்த நூத்தி எட்டு தொழிலாளர்களை இப்படி வஞ்சிக்கலாமா? நினைச்சு பாருங்க. எல்லாத்தையும் அரசு தனியாற்ற விடுது. நூத்தி எட்டு தொழிலாளர்களை தனியாற்ற விடுது. அப்ப அரசின் வேலைதான் என்ன? நினைச்சு பாருங்க. ஹைதராபாத்ல இருந்து ஒருத்தன் ஒரு முதலாளி தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்யணும்னா அவருக்கு என்ன தலையெழுத்தா? இந்த அரசாங்கத்துக்கு இல்லாத பொறுப்பு கடமை இந்த ஹைதராபாத் நிறுவனத்துக்கு இருக்கா? நினைச்சு பாருங்க. இது எவ்வளவு பெரிய மோசடி. நூத்தி எட்டு வாகனம் பூரா ஒழுங்கா பழுது செய்யப்படாம ரொம்ப மோசமா இருக்கு. நூத்தி எட்டு வாகனத்துல கட்டு போடுற துணி இல்ல, மருந்து இல்ல, சிரஞ்சு இல்ல, ஒரு முதலுதவி செய்யறதுக்கான போதிய உபகரணங்கள் இல்ல. இந்த மாதிரி இந்த அரசு பண்ணுது. கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு பேரு இந்த நூத்தி எட்டு பணியாளர்கள் இருக்காங்க. அவங்க வாழ்க்கை, அவங்க குடும்பம் கேள்விக்குறியா இருக்கு. இதை வந்து அரசை எடுத்து நடத்தணும். அதுதான் எங்க கோரிக்கை. அவங்களுக்கு மற்ற தொழிலாளர்கள் போல சலுகை வழங்கணும். தனியார்ட்ட விடக்கூடாது. தனியார்ட்ட விடு கொடுக்கறதே இது பெரிய ஒரு கொடுக்கோ செயல். அரசு நடத்தினாதான் இது சரியா இருக்கும். அரசு மருத்துவமனை இருக்கு. அப்ப நூத்தி எட்டு எப்படி தனியார்ட்ட போகுது? அது வந்து மிகப்பெரிய தவறு. நாட்டுல உயிரை காக்கிற மருத்துவம் அரசு கிட்டதான் இருக்கணும். அதுவும் வியாபாரமா இருக்க கூடாது, இலவசமா இருக்கணும். ஒரு ரூபாய் மருத்துவம் முதல் ஒரு கோடி ரூபாய் மருத்துவம் வரை அனைவருக்கும் சரியாக சமமாக கிடைக்கணும். இதுதான் அரசு, மக்களுக்கான அரசு. மருத்துவத்தை பூரா தனியார்ட்ட கொடுத்துட்டு இந்த என்ன பண்றது? நம்மளால ஏழை எளிய மக்கள், நம்ம குடும்பத்துல ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டா தஞ்சாவூர் போறோம், திருச்சி போறோம் தனியார் மருத்துவமனைன்னு. என்ன ஆகுது? நாலு நாள்ல எட்டு லட்சம் பத்து லட்சம் புடிங்கிட்டு விட்டுறான். வீட்டை விற்கிறான், சொத்தை விற்கிறான், ஆட்டை விற்கிறான், மாட்டை விற்கிறான், கடனாளியா ஆயிடுறான். ஒரு வாரத்துல பாடியை கொடுத்துட்றான். என்ன பண்றான்? எல்லாத்தையும் அடக்க முடியல, கடன் கட்ட முடியாம அவமானப்பட்டு மருந்து குடிச்சு செத்துறான். இந்த நிலை வேணுமா? இந்த நாட்டோட இந்த நாட்டை ஆள்ற அரசாங்கத்துக்கு இந்த மக்கள் குடிகள் மேல அக்கறை இருக்கணுமா இல்லையா? மருத்துவத்தை வியாபாரம் பண்ண மாட்டலாமா? ஆக்கே கூடாது, இலவசமா ஆக்கணும். இலவசமா தரமா ஆக்கிட்டோம்னா தனியார் மருத்துவமனையில தேவையில்லை, அவனா கடையை மூடிடுவான். இங்க பாருங்க, எனக்கும் உங்களுக்கும் உடம்பு சரியில்லைன்னா இந்த ஒருத்தர் மருத்துவமனையில போய் படுத்து கிடக்கணும். உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கு. மருத்துவர் இல்ல, ஜெனரேட்டர் இல்ல, போதிய மருந்து இல்ல. ஆனா ஒருத்தர் மருத்துவமனையில போய் நீ படுக்கிறது ஒண்ணுதான், நேரா சுடுகாட்டுல போய் படுக்கிறது ஒண்ணுதான். உண்மையா இல்லையா? அந்த நிலையில தான் இருக்கு. ஆனா அம்மா ஜெயலலிதாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்போல்லோ போயிடுவாங்க. ஐயா கலைஞருக்கு உடம்பு சரியில்லைன்னா காவேரி போயிடுவாங்க. அம்மா சோனியாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா லண்டன் போயிடுவாங்க. நம்ம எங்க போறோம்? இந்த ஒருத்தர் சுடுகாட்டு தான் போறோம். இந்த பெருமை எங்காவது இருக்கா? அதனாலதான் சொல்றோம், உயிரை காக்கும் மருத்துவம் இலவசமா இருக்கணும். அதுதான் ஒரு நல்ல அரசு, மக்களுக்கான அரசு செய்யணும். அதே போல கல்வி, கல்வியும் பாருங்க, தனியார்ட்ட விட்டு தனியார்ட்ட விட்டு அது வியாபாரமா இருக்கு. இந்த ஒரு நாட்டுல வந்து அறிவு பொதுவா இருக்கணும். ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி இருக்கக்கூடாது. இந்த தேசத்துல அப்படிதான் இருக்கு. இது மக்களுக்கான அரசு வேலை செய்யல, முதலாளிகளுக்கான அரசா வேலை செய்யுது. ஒரு ஒரு அமைச்சர் நாலஞ்சு கல்லூரி வச்சிருக்கான், நாலு அஞ்சு மருத்துவமனை வச்சிருக்கான், அவங்களுக்கு தான் சேவை பண்ணுது. எந்த அரசு? இந்த திராவிட முன்னேற்ற கழகம், ஸ்டாலின் அரசு. இது மக்களுக்கான அரசு இல்ல, இது வந்து முதலாளிக்கான முதலாளிகளுக்கான அரசு. அதனால நம்ம என்ன சொல்றது, ஒரு காலம் வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி வெல்லும். இந்த மருத்துவம் தமிழ்நாட்டுல பொதுவா இருக்கும், அனைவருக்கும் இலவசமா இருக்கும், சமமா இருக்கும். நூத்தி எட்டு தொழிலாளர்கள் இருக்கிற அரசு தொழிலாளர்களே உயர்வான இடத்துல இருப்பாங்க. எட்டு மணி நேரம் தான் வேலை. உங்களுக்கு இன்சூரன்ஸ் உண்டு, பணி ஓய்வு உண்டு, உங்களுக்கு ஓய்வூதியம் உண்டு, எல்லாம் உண்டு. இதெல்லாம் ஒரு ஆட்சி தரப்போகுது, ஒரு கட்சி தரப்போகுது. கொஞ்ச நாள் நீங்க அமைதியா இருங்க. நீங்க வந்து இப்ப நம்ம அரசுக்கு கோரிக்கை கேட்டா உடனே நிறைவேற்றுங்க, இல்லைன்னா நாங்க வந்து நிறைவேற்றுவோம். அதை யாராலையும் தடுக்க முடியாது. அதே மாதிரி மருத்துவமனை, மருத்துவ மருத்துவமனை பாருங்க, மருத்துவர்கள் அது இல்ல, ஆனா மருத்துவமனை தூய்மையா இருக்கு. இந்த நாகப்பட்டினம் மருத்துவமனை பாருங்க, எந்த நேரம் பார்த்தா தூய்மையா இருக்கு. அதுல வெளியே வேலை பார்க்கிற சுமித் பணியாளர்கள் அவ்வளவு சுத்தமா நேர்த்தியா வச்சுக்கிறாங்க. அவங்கள பாருங்க, அவங்க பணி நிரந்தரம் கேட்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு ஆண்டுக்கு ஒருக்க அவங்க வேலையை விட்டு தூக்கிறாங்க. தற்காலிக பணியாளர்கள் வச்சிருக்காங்க. ஏன்னா புதுசு புதுசு ஆள் எடுத்தோம்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் பணத்தை வாங்கிட்டு எடுத்துக்கலாம். அதனால இந்த அரசாங்கம் இது மாதிரி பண்ணுது. அதே மாதிரிதான் நூத்தி எட்டு தொழிலாளர்களையும் வச்சிருக்கு. இன்னும் பார்த்தோம்னா இரவு நேரத்துல நூத்தி எட்டை ஓட்டுறது இல்லையா? இரவு நேரத்துலதான் பல அசம்ப அசம்பாவிதங்கள் நடக்கும். ஒரு திடீர்னு வீட்டுல ஒரு குடும்ப உறுப்பினருக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டா கூட ஒரு வாகன வசதி பிடிக்க முடியாது. கிராமத்துல உள்ளவங்களுக்கு பாம்பு கடிச்சிருது, இது ஒரு விபத்தாயிருது, எதுவுமே பண்ண முடியாது. ஆனா பகல்ல ஓடுற வண்டியில இருந்து இரவுல வந்து சரிபாதியா குறைச்சிடறாங்க. யாரு கேட்டீங்கன்னா இதுல அந்த சுகாதாரத்துறை அமைச்சருக்கு, இந்த நிறுவனத்துக்கு, ஹைதராபாத் நிறுவனத்துக்கு பங்கா எல்லாம் ஓடுங்க மாதிரி கணக்கு காட்டி கணக்கு காட்டி கணக்கு காட்டி இந்த மாதிரி ஏமாத்துறாங்க. இது மக்களை வஞ்சிக்கிறாங்க. மக்களை மட்டும் இல்ல, இந்த நூத்தி எட்டு பணியாளர்களையும் வஞ்சிருக்காங்க. இதெல்லாம் கொடுமையான செயல். இது எல்லா ஊழியர்களுக்கு போலையும் அவங்களையும் பணிநிரந்தரம் செய்யணும்னு வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.